வணக்கம் நண்பர்களே. கடந்து போன கவலைகளையும் காயங்களையும் நினைத்து கொண்டிருக்காமல் இந்த நாள் இனிமையாகவும் மகிழ்ச்சியாகவும் மாற இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள. நடந்ததை நினைத்து வருந்திக் கொண்டே இருந்தால் இன்று நடக்கும் நல்ல நினைவுகளை கூட மனம் அனுபவிக்க மறந்து விடுகிறது. கடந்து போனது கடந்ததாகவே இருந்துவிட்டு போகட்டும். இப்போது நடந்து கொண்டிருக்கும் நிகழ்வுகளை மட்டும் நல்லதாக மாற்றுவதற்கு பாசிட்டிவ் சிந்தனைகளை மட்டுமே நமக்கு துணையாக வருகிறது. நண்பர்களே, இந்த வாழ்க்கை என்பது வாழ்வதற்குத்தான் என்று பலரும் கூறுவார். ஆனால் நமக்கு என்று சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் வந்தபோது நாம் அதற்கு பிறகு அதிலிருந்து மீளாமல் அதையே யோசித்துக் கொண்டிருக்கிறோம். நாம் யோசிக்கவில்லை என்றாலும் பல நிகழ்வுகள் அதை பற்றி சிந்திக்க வைத்து விடுகிறது. அதிலிருந்து மீள்வதற்கு ஒரே வழி நம்முடைய மனதை சுறுசுறுப்பாக மாற்றுவதுதான். மனதுக்கு சோர்வு வரும்போதுதான் பழைய நிகழ்வுகளை ஆசைப்பட துவங்கும். மனதில் சோர்வு வந்தால் அது உடலையும் சோர்வாக்கி நம்மை நோயாளியாக மாற்றிவிடும். அதனால்தான் அந்த மனதையும் உடலையும் எப்போதும் ஆக்டிவாக, சுறுசுறுப்பாக, குழந்தைத்தனமாக வைத்து கொண்டாலே தேவையில்லாத சிந்தனைகளும் கடந்து போன நிகழ்வுகளும் நம்மை விட்டு மறந்து போய்விடும். வாழ்க்கையில் அனைத்தையும் தாங்கிக்கொள் என்று சொல்வது எல்லோருக்கும் எளிமையாகத்தான் இருக்கும். ஆனால் அனைத்தையும் தாங்கிக் கொண்டு வாழ்பவர்களுக்குத்தான் தெரியும் அதில் உள்ள வலியும் வேதனையும். அதனால் யாருக்கும் நாம் பாடம் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டாம். ஆனால் அந்த வலியையும் வேதனையும் தாங்கிக் கொண்டே இருக்காமல் எப்படி அதிலிருந்து தப்பிக்கொள்ளலாம் என்று நாம் கண்டுபிடிக்க வேண்டும். நமக்கு ஒரு சோகமோ ஏமாற்றமோ எதிர்பாராத இழப்போ ஏற்பட்டுவிட்டால் மனது சந்தோஷமாக இருக்காது, துக்கமாகத்தான் இருக்கும். அதிலிருந்து நம்ம வெளியே வரணும்னா அந்த நினைப்பு நம்ம விட்டு மறக்கணும், நினைக்கவே கூடாது. நம்முடைய மனது வேறு திசைக்கு திரும்பணும். உதாரணமா நம்முடைய வேலையை அதிகரிக்க வேண்டும், பிடித்த வேலையை ரசித்து செய்யணும். சிலருக்கு சமையல் செய்வது பிடிக்கும், படம் வரைகிறது பிடிக்கும், பாட்டு கேட்பது பிடிக்கும், இயற்கையை ரசிப்பது பிடிக்கும். சோகமாக இருக்கும்போது நமக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை ரசிச்சுக்கிட்டே செய்யணும். அதை விட்டுட்டு ஏதோ இதை மறப்பதற்காக செய்கிறேன் என்று நாம் செய்தாலோ அல்லது ஈடுபாடு இல்லாமல் இன்னொரு வேலையை செய்தாலோ நம்முடைய மனமும் எதை மறைக்க நினைக்கிறோமோ அதுதான் அடிக்கடி நினைவு வரும். எப்போதுமே எல்லோராலும் சந்தோஷமாக இருக்க முடியாது. எல்லோருக்கும் சோகம், துக்கம், சந்தோஷம் என எல்லாமே மாறி மாறி வந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் நமக்கு தான் சோகம் இருக்கிறது, எல்லோரும் சந்தோஷமாக தான் இருக்கிறார்கள் என்று நினைத்து கொண்டு நம்ம சோகத்தை அடிக்கடி எல்லாட்டையும் பகிர்ந்து கொண்டே இருந்தால் அது மேல மேல நம்ம சோகத்தை தான் ஆழ்த்தும். நமக்கு பிடித்த நபராக இருந்தாலும் நம்முடைய சோகத்தை அடிக்கடி அவங்க கிட்ட ஷேர் செஞ்சா அவங்களே அறியாமல் நம்ம மேல அவங்களுக்கு ஒரு நெகட்டிவ் சிந்தனை உருவாயிரும்.
ஐயோ இவங்க ஒரு புலம்பல் கேஸ்பா, நம்மளை அவங்க ஒதுக்கி விட்டுருவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம எதை நினைக்கணும்னு நினைக்கிறோமோ அதையே பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த சிந்தனை நம்மளை அறியாமல் மேலும் மேலும் நம்ம மூளையை ஆக்கிரமிக்க தொடங்கிடும். சோகமாக இருக்கும்போது கண்ணாடி முன்ன நின்று உங்க முகத்தை பாருங்க, தெரியும் கண்களை பாருங்க, அழகாக இருக்கிறது என்று ஒரு நிமிடம் ரசிச்சு பாருங்க. அப்படியே உங்க உதட்டை பாருங்க, லேசாக சிரிச்சு பாருங்க. இப்போ உங்க முகம் இவ்வளவு அழகாக இருக்குன்னு பாருங்க. இந்த உலகத்துல உங்களை விட அழகா வேற யாராலும் இருக்கவே முடியாது. இதை மட்டும் எப்பவும் மனசுல நினைச்சிட்டு எப்ப எல்லாம் சோகமா இருக்குமோ அப்போ உங்க அழகான முகத்தை மட்டும் பாருங்க. உங்களுக்கு அதுவே பெரிய பெரிய பாசிட்டிவா நமக்கு ஆறுதல் வேற யாருமே கிடையாது. நம்மளோட சிரிப்பு தான். இந்த சிரித்த முகத்தை வச்சுக்கிட்டே இன்றைய பணியை தொடங்குவோன்னு மகிழ்ச்சியா இருங்க. நன்றி, வணக்கம். சோகத்தை மறந்துடுவோம், சந்தோஷத்தை மட்டும் காண்பிப்போம். Thank you.